Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எத்தனை உறவுகள் நம்மளை சுற்றி இருந்தாலும் சில சமயம் நம்ம அனாதையாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு சகோதரிக்கு அவங்களுக்கு வந்து யாரும் இல்லை அப்படின்னு, எல்லாரும் இருந்தும் யாரும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல். அப்படி அவங்க நினச்சிட்டு இருந்தபோது அம்மாவா அப்பாவா இருந்து அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப உருக்கமாக இருக்கும். ஸோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்டு வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்கள் மிராக்கல்ஸாக எங்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அழகான நெஞ்சை உருக்கும் ஒரு சூப்பரான ஒரு மிராக்கல்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் சொல்ல போகிற இந்த பொண்ணு, இவங்களை வந்து சாய் சகோதரின்னு சொல்லிக்கலாம். பேர் சொல்லலை, ஊர் சொல்லலை, நான் எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்டோரியை முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக தேவையான பாயிண்ட்டை மட்டும் உங்களுக்கு நான் வந்து சொல்லி ஒரு மிராக்களை மட்டும் நான் கொண்டு வரலான்னு இருக்கேன். ஓகே, இந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறது, சின்ன வயசு பொண்ணு, காதலிச்சிட்டாங்க. ஓகேங்களா, லவ் பண்ணிட்டாங்க. வீட்டில் சொல்கிறாங்க, வீட்டில் காதலை ஏற்றுக்கலை. ஸோ இவங்க வந்து அம்மா அப்பாவுடைய சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க வந்து ஆசைப்படுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களால முடியலை. அப்போ பாபா கிட்ட வந்து மன்றாடுறாங்க, சச்சரிதம் படிக்கிறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. பாபா பாசிட்டிவ் கொடுக்குற மாதிரி இருக்குது, நெகட்டிவாகவும் கொடுக்குற மாதிரி இருக்குது. பட்டு என்னதான் இருந்தாலும் ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கல வீட்டில். ஸோ ஒரு கட்டத்தில் வீட்டில் என்ன பண்ணியும் கன்வின்ஸ் ஆகாத சூழ்நிலையில் அவங்க அம்மா அப்பா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டோம். அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா, நீ ஏன் போய் என்னமோ பண்ணிக்கோ, வாழ்ந்துக்கோ, ஆனால் உனக்கு இவ்வளோ நாள் டைம், நீ வந்து வீட்டை விட்டு போயிரு, உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகுது, அழறாங்க, பாபா கிட்ட சொல்கிறாங்க. கொடுத்துருக்கிற அந்த 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க அவங்க அப்பா. ஸோ 3 மாதமும் அவங்க மன்றாடுறாங்க அவங்க அப்பா கிட்ட வீட்டிலையே. நாள் நெருங்கிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அவங்க அப்பா உனக்கு கொடுத்த நேரம் வந்துருச்சு, நீ பாட்டுக்கு நீ உன் வழியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி அப்படின்னு வேறு வழியே இல்லாமல் வீட்லேயும் இப்படி சொல்லும்போது எங்கே போவாங்க, வேறு வழி இல்லாமல் கிளம்புறாங்க. ஸோ மாப்பிள்ளை இவங்க பார்த்த இவங்க லவ் பண்ண அந்த பையன் வீட்டில் எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நிச்சயதார்த்தம் மாதிரி பண்ணியிருக்காங்க, வீட்டுக்கு வந்து பூ வச்சுருக்காங்க. ஆனால் எதுலேயுமே அவங்க அம்மா அப்பா கலந்துக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஒரு கட்டத்தில் இவங்க வந்து கல்யாணம் இவங்களாவே பையன் வீட்டில் பார்த்து எல்லாம் பண்ணுறாங்க. மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகுது, அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நடக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாபா கிட்ட வேண்டுறாங்க, பாபா உங்ககிட்ட தான் நான் வந்து இதெல்லாம் சொன்னேன், இதை எப்படியாவது சுமூகமாக முடிச்சு கொடுங்கன்னு நான் சொன்னேன், ஆனால் இதை நீங்கள் நடத்தி கொடுக்கல, இன்றைக்கி வந்து இப்படி நான் வர்ற மாதிரியான சூழ்நிலை எனக்கு ஆயிடுச்சு, இதை நான் எதிர்பார்க்கல. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இப்போ இருக்கிறது நீங்கள் மட்டும்தான், அதனால் நீங்கள் தான் எனக்கு அம்மாவுக்கு அம்மாவாகவும் அப்பாவுக்கு அப்பாவாகவும் இருந்து இந்த கல்யாணத்தை எனக்கு நடத்தி கொடுக்கணும் நல்லபடியாக. அப்படி நீங்கள் நடத்தி கொடுப்பீங்க அப்படின்னா, என்னை உங்கள் பொண்ணாக நினைக்கிறீங்க அப்படின்னா, அம்மாவா அப்பாவா நீங்கள் ஒரு சீதனம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னா, ஒரு புடவை நீங்கள் எனக்கு வாங்கி தரணும், அது எனக்கு மஞ்சள் கலர் புடவையாக இருக்கணும். ஏன் இவங்க அதை கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ அப்போ கல்யாணம் அப்படின்னா அம்மா பிறந்த வீட்டிலேருந்து புடவை எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, பட்டு புடவை எடுத்து தருவாங்க. ஸோ அப்படி இவங்களுக்கு எடுத்து கொடுக்க யாருமே இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாபா கிட்டேயே கேட்குறாங்க, நீங்கள் தான் எனக்கு எடுத்து கொடுக்கணும், நீங்கள் எனக்கு பட்டு புடவையை, அதுவும் மஞ்சள் கலரில் எனக்கு பட்டு புடவை கொடுத்தா உங்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குதுன்னு நான் நினச்சிக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, ஸோ நீங்கள் தான் எனக்கு அம்மாவா அப்பாவா இருந்து பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆகுது, ஒரு மாதம் 20 நாள் கிட்ட ஆகுது, எதுவுமே வரல. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாபா கிட்ட கோச்சுக்கிறாங்க, நீங்கள் கூட எனக்கு எதுவுமே பண்ணலையே பாபா அப்படின்னு கோச்சுக்கிறாங்க. கல்யாண நாள் நெருங்கிருச்சு, 2 நாள் கல்யாணத்துக்கு 2 நாளோ 3 நாளோ தான் இருக்குது. அப்போ பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாண நாளே நெருங்கிருச்சு, இப்போ வரைக்கும் நீங்கள் எனக்கு எதுவுமே வாங்கி தரல அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. பரவாயில்ல அப்படின்னு விட்டு இவங்க கல்யாண வேலையில் பிஸி ஆயிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் இவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்து இவங்களுடைய சித்தப்பா போல். அவர் வீட்டுக்கு வரும்போது கையில் வந்து ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வராரு. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தா உள்ள ஒரு வெள்ளி பாபா, வெள்ளி பியூர் வெள்ளியில் ஒரு பாபா, அது கூட ஒரு மஞ்சள் கலர் பட்டு புடவை இருக்குது. எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. இது எப்படி யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது அதை விட அவங்களுக்கு அதை ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதை விட அது அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. யார் கொடுத்துட்டா அப்படின்னு இவங்க விசாரிக்கும்போது இவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க, இவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் தான், ஆனால் அவங்க கூட இவங்களுக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, எந்த உறவும் அவங்களுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கும் இல்லை, ஏதோ சங்கடம் போல் இல்லை. அவங்க வந்து என் சித்தப்பா கிட்ட இந்த பட்டு புடவையை வாங்கி கொடுத்து இந்த பாபாவையும் எனக்கு வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க இவ்வளவுக்கும் இன்ன வரைக்கும் அவங்க என்கிட்ட பேசவும் இல்லை, நாங்கள் பேசிக்கிறது இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க கல்யாணத்துக்காக எனக்கு வாழ்த்து சொல்லி எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் புடவையை மட்டும் வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்கிறதாகவும் கூட ஒரு வெள்ளி பாபாவையும் எனக்கு கல்யாண பரிசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் நினச்சி பாருங்கள், உறவு தான், ஆனால் சங்கடம். இன்னொன்று இவங்களுக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, எப்படி ஆச்சரியம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து எனக்கு பாபா பிடிக்கும்னு அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? அந்த அளவுக்கு டச்சே இல்லாத ஒரு ரிலேஷன்னு வச்சுக்கோங்க. எனக்கு பாபா பிடிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை நான் பாபாவை கும்பிடுறேன் அப்படின்னு, அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தையே இல்லை. ஆனால் எப்படி எனக்கு கரெக்டாக பாபாவை வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு அவங்க மெய் சிலிர்க்க அதை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கட்டாயமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. திருமணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ மூலயமா நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நான் உனக்கு தாய்க்கு தாயா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து உனக்கு தேவையான சீதனம், நீ கேட்ட அதே மஞ்சள் கலர் புடவைய உனக்கு நான் வாங்கி கொடுத்து நான் தான் உனக்கு எல்லாம் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு பாருங்க பாபா. இது இவங்க விஷயத்தில் மட்டும் இல்லை, பலருடைய விஷயத்தில் இது நடந்திருக்கும். நம்மளை சுற்றி எவ்வளோ உறவுகள் இருந்தாலும், நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம அனாதையாக தான் ஃபீல் பண்ணுவோம் சில சமயம். எவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் நாம் உட்காந்துருந்தாலும் நம்ம தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், தனிமைப்படுத்தப்படுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு மட்டும் நம்ம நினச்சி தோண்டு போகக்கூடாது. ஏன்னா நமக்கு இறைவன் எப்போதுமே துணையாக இருப்பான். இறைவன் தான் என்றும் மாறாத ஒரே உறவு. நான் உனக்கு எல்லாமா இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறத எந்த அளவுக்கு அற்புதமாக நிகழ்த்தி காட்டியிருக்காருன்னு பாருங்கள். ஸோ எப்போதுமே யாரும் இல்லை அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சி எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. அவர் சும்மா வாயால் வார்த்தையால் எதையும் சொல்கிறதில்ல, நிஜமாலுமே அவர் நிகழ்த்துறாரு. எப்படி அவங்க ஒரு மஞ்சள் கலர் புடவை கேட்ட மாத்திரம் கேட்ட மாதிரியே எப்படி ஒரு மஞ்சள் கலர் பட்டு புடவை அவங்கள தேடி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுவும் ரிலேஷன் தான், ஆனால் பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்து வாங்கி கொடுத்ததா இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்லும்போது எனக்கு என்னவோ அந்த நேரத்தில் வாங்கி கொடுத்தது சாக்ஷாத் பாபா தான், அவங்க ரூபத்தில் போய் வாங்கி கொடுத்துருக்காரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அப்போ தானே இவங்க சித்தப்பாவுக்கு அவங்கள தெரியும், அடையாளம் தெரியும். யாருனே இல்லாத ஒருத்தர் போய் வாங்கி கொடுக்கும்போது யாருனே தெரியாதவங்க கிட்டேருந்து அவர் எப்படி வாங்கிட்டு வருவார்? ஸோ அவங்களுக்கு முகம் தெரிஞ்ச ஒருத்தருடைய ரூபமை எடுத்துக்கிட்டார் இவர். எடுத்து பாபாவுடைய விக்கிரகம், அவரோட விக்கிரகத்தை அவரே வாங்கி ஒரு மஞ்சள் கலர் புடவையும் வாங்கி அவங்க சித்தப்பா கையில் அவர் கொடுத்து விட்டுருக்காருன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக இதான் நடந்திருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா பாபா அந்த மாதிரி தான் பண்ணுவார். பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு ரிலேட்டிவ், அது போல் எனக்கு பாபாவை பிடிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒருத்தர் எப்படி இதை பர்ஃபெக்டாக பண்ண முடியும்? கண்டிப்பாக அவங்க ரூபத்தில் பாபா தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படியே ஜில்லுன்னு இருந்தது எனக்கு இதை கேட்கும்போது, அவ்வளோ சிலிர்ப்பாக இருந்தது. எதுக்காக நாம் வந்து கவலைப்படணும்? நீங்கள் சொல்லுங்கள். எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. யார் ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போனாலும் சரி, யார் ஒருத்தர் நம்மளை தனிமைப்படுத்தினாலும் சரி, யாருமே நமக்கு இல்லை அப்படின்னு நமக்கு யாராவது அந்த ஃபீல் கொடுத்தாலோ, இல்லை உனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டினாலும் சரி, எதுக்குமே நம்ம வருத்தப்படக்கூடாது. எனக்கு அந்த சாய்நாதர் இருக்கார் அப்படின்னு நீங்கள் பெருமையாக நெஞ்சை தட்டி நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம், என் கூட பாபா இருக்கார் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான மிராக்கல் தான் இது. திக்கு தெரியாதவனுக்கு கடவுள்தான் துணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? யாரும் இல்லாதவனுக்கு கடவுள்தான் எல்லாமே. அதைத்தான் நான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் சகோதரி வந்து நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாங்க. அமைச்சு எந்த குறையும் இல்லாமல், எந்த கஷ்டமும் தெரியாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீடூழி வாழணும், எல்லா செல்வமும் பெற்று நல்லா வாழணும் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவில் அந்த பொண்ணை வந்து வாழ்த்தி அருளணும். ஏன்னா யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த சகோதரிக்கு இந்த கமெண்ட் பாக்ஸ் ஃபுல்லாக நிறைக்க வாழ்த்துக்களை அவங்க பார்த்தாங்க அப்படின்னா நமக்கு இவ்வளோ சொந்தம் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கும் தோணும் இல்லையா? அது அவங்க மனசை வந்து குளிர வைக்கும் அப்படின்னு என்னுடைய எண்ணம். ஸோ நான் மனதார உங்களை வாழ்த்துறேன். நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக சுபிக்ஷமாக பாபாவுடைய அருளால் ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்கள் ஹஸ்பண்டோட நீடூழி நல்லா வாழணும். அண்ட் அது மட்டும் இல்லை, சீக்கிரம் உங்கள் அம்மா அப்பா மனசு மாறி உங்கள் குடும்பம் சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படின்னு நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த நேரம் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி ஆறுதல் சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.